நமஸ்காரம். ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன் என்னோடய பொண்ணுங்களுக்கெல்லாம், நீ பேசுகிற வார்த்தை சரியாக இருக்குமா, ஆனால் உன்னோட டோன் சரியாக இல்லை, பாடி லாங்குவேஜ் டோன் தப்பாக இருக்குது, மாற்று, மரியாதையாக இல்லை அப்படின்னு. எப் எப்போவாவது அந்த குழந்தைகள் அந்த மாதிரி நோ நோ நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணித்துனா நான் சொல்வேன், அப்போது டோன் சரியாக இல்லை மாற்றிக்கோ அப்படின்னு, பாடி லாங்குவேஜும் சரியாக இல்லை மாற்று அப்படின்னு. குழந்தைகள் உடனே கேட்கும். சில சமயம் புரியாதுங்கும். அப்போ நான் பண்ணி காமிப்பேன், நீ இப்படி பண்ண, இப்படி இருந்தது பார்க்கும்போது ரூடாக இருக்கா, இப்படி பண்ணு, சொல்ல வந்த விஷயம் அதே தான் அப்படின்னு அந்த பாடி லாங்குவேஜ் அண்ட் toneம் மாற்றி காமிப்பேன். இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ்க்கு போயிருந்தேன். அங்கே ஒரு டீச்சர் வந்து கற்றுக் கொடுத்தா அழகாக, இந்த tone difference and body language டிஃப்ரென்ஸ்னால communication எந்த அளவுக்கு வேறுபடுறதுன்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தா நான் அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி சொன்னால் புரியாதவாளுக்கும் புரியும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் இன்றைக்கி யூடியூப்பில் சொல்லலாம்னு நினச்சிட்டு தான் சொல்கிறேன். யாருக்காவது நீங்கள் ரொம்ப சின்ன ஒரு ஹலோன்னு ஒரு வார்த்தை வச்சுக்கோங்களேன், இல்லை ஹாய்னு ஒரு வார்த்தை வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டி பாப்பா பார்க்குறேன், ஹலோ ஹாய் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஹலோ ஹாய் அப்படின்னு சொல்லுவேல, வந்துட்டான் பாருங்க, இவனை தான் கூப்பிட்றேன்னு நினச்சிட்டேன் ஆரம். ஸோ அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதே நம்ம ஃப்ரெண்டை பார்த்தோன்னா ஹாய் ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு கேட்போம். அதே நம்ம ரொம்ப நாள் கழித்து சொந்தக்காராளுக்கு சொந்தக்காராளாக மால்லையோ சூப்பர் மார்க்கெட்லேயோ எங்கேயோ பார்த்துட்டோன்னா ஹலோ அங்கிள் ஹலோ ஹலோ அப்படின்னு மரியாதையாக சொல்லுவோம், இல்லை நமஸ்காரம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்மளுக்கு யா நம்மளை பிடிக்கவே பிடிக்காது, அவளை அவளை நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் அவளா அவளாக வழிமறித்து பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். ஹலோ, ஆமாம் ஆமாம், எஸ் எஸ், ஓகே ஓகே ஓகேங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். நம்மளோட பாடி லாங்குவேஜ்லேயும் நம்மளுடைய ஆரம்பா என்ன பண்ணுறாங்க, ஸோ நம்மளோட பாடி லாங்குவேஜ்லேயும் நம்மளோட வார்த்தைகளில் டோன்லேயும் நம்ம காமிக்கிற டிஃப்ரென்ஸில் தான் நம்ம என்ன கம்யூனிகேட் பண்ணுறோங்கிறது தெரியுது. வார்த்தை என்னமோ ஹலோ தான், ஹாய் தான், இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கட்டும் அப்படின்னா அதனால் என்ன, இருக்கட்டுமே அப்படின்னு அர்த்தமாக இருது. இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் இருது? இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் இருது? டோன்லேயும் பாடி லாங்குவேஜ்லேயுமே அந்த வார்த்தைக்கான அந்த மீனிங் மாறுபடுறது பாருங்க. அப்போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் இதுலேருந்துன்னா, எஃபெக்டிவாக நம்ம ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் ரெண்டு விஷயத்துலன்னு புரிஞ்சுக்கிறேன் நான். ஒன்று நம்மளோட டோன், ரெண்டாவது நம்மளோட பாடி லாங்குவேஜ். நம்ம சொல்கிற விஷயம் அடுத்த வாளுக்கு போய் பாசிட்டிவாக ரீச் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் மாத்திரமே இருந்ததுன்னா நம்மளோட டோனையும் நம்மளோட பாடி லாங்குவேஜையும் நம்ம சீர்படுத்திப்போம், கரெக்ட் படுத்திண்டு அப்ரோச்சபிளாக கொண்டு போவோம். ஏன்னா நம்ம டோனுங்கிறதும் நம்ம பாடி லாங்குவேஜும் வேற ஒன்றும் இல்லை, கம்யூனிகேஷன் தான். அதுவும் கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக பண்ணுறவா தானே எஃபெக்டிவ் பர்சனாலிட்டி. அப்போ அது ரெண்டுலேயும் நம்ம தேவைப்படுறவா மாற்றத்தை கொண்டு வந்துக்கணுமா இல்லையா? முக்கியமாக நான் கொண்டு வந்துக்கணும். SHYAM use to say, என்ன பிரின்சிபல் அம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாருன்னா என்னோடய டோன் என்னோடய பாடி லாங்குவேஜ் நான் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு அவர் சொல்கிறாருன்னு அர்த்தம். நீ ஆற்றுக்கு வந்துட்ட, நீ இப்போ என்னோடய பொண்டாட்டி, நீ ஸ்கூல் பிரின்சிபல் இல்லை அப்படிங்கிறத அவர் அப்படியே ஸோ என்ன பிரின்சிபல் அம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாலே நம்ம புரிஞ்சுட்டுருவோம் அப்படி சொல்லுவார் அவர். அந்த மாதிரி சொல்கிற விதத்துலையும் ஏ என்னடி என்ன இங்கே வீட்டில் நீ பிரின்சிபல் மாதிரி ஓ ரொம்ப சீன் போடுற அப்படின்னு கேட கேட்டிருக்கலாம் அவர். ஆனால் அவர் சொல்கிற விஷ விதத்துலேயே சொல்கிற விஷயத்துலேயே நம்ம நம்மளை மாற்றிக்கிறோம் இல்லையா? அப்போ tone matters a lot in life, body language also matters a lot in life. யோசித்து பார்க்கலாம். இதை நம்ம யோசிச்சோன்னாலே நம்ம ஆஃபீஸ்லேயும் குடும்பத்துக்குள்ளேயும் இருக்கிற ஆயிரம் பிரச்சனையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி தான். நிஜமாக தான். அப்ளை பண்ணி பாருங்கள். நமஸ்காரம்.